ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து தீபாவளி பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. நேற்று நேற்று தான் ஃப்ரெண்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணோம். பத்தொம்போதாந்தேதி தான் நைட்டு போய் பர்ச்சேஸ் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஏரியாவில் வந்து ஒரே மழை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் கீழே ஈரமாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ரிஷப்போட ட்ரெஸ் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப்க்கு வந்து இந்த தடவை வந்து ஷர்ட் அண்டு டவுசர் மாதிரி வாங்கியிருந்தேன். இது வந்து எல்லோ கலர் ஷர்ட்டு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப்க்கு சூப்பராக இருக்குது. சைஸ் வந்து பெரிய சைஸ் வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு மேட்ச் வந்து இது டவுசர் மாதிரி, இதுக்கு மேட்ச் வந்து இந்த மாதிரி டவுசர் மாதிரி வாங்கியிருந்தேன் friends. So yellow and blue colour jeans shorts மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்போட தீபாவளி ட்ரெஸ்ஸு. மெயினாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் இது ரிஷப்காக வந்து ட்ரெஸ் எதுக்காக வாங்கியிருந்தேன்னா, ஒரு ஃபெஸ்டிவல் வருது ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளி முடிஞ்சு ஒரு ஃபெஸ்டிவல் வருது ரிஷப்க்கும் தம்பிக்கும், அதுக்காக வாங்கியிருந்தேன். ஸோ எல்லோ கலர் மங்களகரமான கலர். இந்த ட்ரெஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்க்கு வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக பாய்டிக்கா சொல்லுவாங்க, அதுக்காக வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து கண்டிப்பாக நான் முடிஞ்சால் ஷேர் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரிஷப் ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கு டிஷர்ட் வாங்கியிருந்தேன். ஆரஞ்சு கலர் டிஷர்ட்டு, ரொம்ப லென்த்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பெரிய சைஸ் தான், சின்ன சைஸ் கிடைக்கல. சரி பாப்பா வளர்கிற பிள்ளை தானே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சைஸ் வாங்கிட்டேன். நல்லா சூப்பராக இருக்குது, குவாலிட்டி சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரேட் என்னன்னு தெரில. இங்கே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாக்கு வந்து ட்ரெஸ் எடுத்திருந்தோம். இது வந்து green colour T-shirt, green green and orange colour T-shirt பாப்பாக்காக வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய சைஸ் தான், இதை விட சின்ன சைஸ் கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால சரி பாப்பா வளர்கிற பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாப்பாவுக்கு எப்படி நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவுக்கு வந்து நைட் ட்ரெஸ், நைட் ட்ரெஸ் என்னன்னு தெரில, டிஷர்ட்டு, அப்புறம் இது வந்து ட்ராக் பேண்ட் மாதிரி நைட் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லியிருந்தாங்க, என்னன்னு தெரில. ஸோ இது ரெண்டு வாங்கியிருந்தேன். இப்போ வந்து பாப்பா ஒன்று போட்டிருக்கா, இது ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து பிரிக்கலை, நேபாள் போனதுக்கப்புறம் போட்டுக்கிட்டுன்னு சொல்லிட்டு இதை அப்படியே வச்சுருக்கேன். ஸோ ரெண்டு நைட் ட்ரெஸ் வாங்கியிருந்தேன், ரெண்டு டிஷர்ட் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவுக்கு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஒரு குர்த்தி வாங்கியிருந்தேன், ஃபுல் ஸ்லீவ். ஸோ நல்லா இருந்துச்சு. நிறைய கலெக்ஷன்ஸ் காட்டினாங்க, எனக்கு அவ்வளோக்கா பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இது மாதிரி வாங்கியிருந்தேன். சாரீ வாங்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் கட்ட தெரியாது, அதனால் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். நான் சாரீ குர்த்தி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட ரேட் வந்து ஃபைவ் தேர்ட்டியாம். ரேட் வந்து ரொம்ப ஓவர் தான் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறது. ஸோ இந்த ஒரு குர்த்தி வாங்கியிருந்தேன். வாங்கலாம் வாங்க வேண்டாம் தான் நினச்சேன். சரி அடுத்த தடவை வாங்க வேண்டாம். நான் வந்து நைட்டி வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டி வாங்கலாமா வேண்டாமான் இருக்குது. டிஷர்ட் அண்ட் நைட்டி தான் நான் டெய்லி வியருக்கு வந்து போட போகிறேன். ஸோ குர்த்தி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இதில் வந்து நம்ம பிளாக்கு, ரெட்டு, எல்லோ, எந்த க்ரீன், எந்த ஷால் அண்டு லெகின்ஸ் போட்டுக்கலாம். நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு குர்த்திக்கு வந்து க்ரீன் கலர் ஷால் அண்டு இது வாங்கியிருந்தேன் இல்லையா, அது கூட வேர் பண்ணிக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதில் வந்து ரெட் அண்டு பிளாக் தான் மேட்ச் ஆகும். ரெட் அண்டு பிளாக்கு என்கிட்ட லெகின்ஸ் அண்டு சால் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நான் வாங்கலை, அவ்வளோக்கா விட்டுட்டேன். ஸோ இதோட என்னோட தீபாவளி குர்த்தி ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சில திங்ஸு காஸ்மெட்டிக் திங்ஸ் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாக்காக எனக்காக. இது வந்து குசி பின் சொல்வீங்களா, என்ன சொல்வீங்க? இது ஒன்று வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவுக்கு. அவளுக்கு வந்து ஃபேஸ்லேயே வந்து முடி வருது இல்லையா, அதனால் இந்த ஒரு வளையல் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெயின்போ வளையல் வாங்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன், பட் வாங்கலை. நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ரெயின்போ வளையல் வந்து இப்போலாம் ட்ரெண்டிங்கில் இருக்குது, பட் நான் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஸ்டிக்கர் பொட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ரெண்டு வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் நான் வச்சாலும் வைப்பேன், இல்லைனா பாப்பாவுக்கு நேபாளுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருவேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வளையல் வாங்கியிருந்தேன் பாருங்கள். ரிசப் எல்லாம் பிரித்து விட்டான். அவளோட ட்ரெஸ்ஸு கலர் வந்து மெரூன் கலர் தான், பட் ரெட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிச்சு. நேபாளுக்கு ஸ்கூலில் வந்து வளையல் போட விட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே இருக்கிற வரைக்கும் தான் பாப்பா வளையல் போடுவாள். ஸ்கூலில் வந்து வளையல் போட விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் ரப்பர் பேண்டு வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாக்காக தான்.
சொல்கிற அளவுக்கு அவ்வளோக்கா ஒன்றும் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதுக்கே நானூறுரூவா செலவாயிடுச்சு. இது வந்து ரப்பர் பேண்டு, ஹேர் பேண்டு வந்து மூணு வாங்கியிருந்தேன். இதுலேயே வந்து மூணு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்தா இந்த இந்த மூணு கலர் வாங்கியிருந்தேன் பாப்பாக்காக. அதுக்கப்புறம் nail polish friends. Nail polish என்கிட்ட ஆல்ரெடி நிறையா இருக்குது. பாப்பா வந்து இந்த நெயில் பாலிஷ் வாங்கி கொடுங்க மம்மின்ட்டு ஒரே டார்ச்சர், அதனால் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சேர்த்து நானூறுரூவா வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மெஹந்தி வந்து எங்கேயுமே வந்து பத்து ரூபா தான். பட் இந்த தடவை பதினஞ்சு ரூபா வாங்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மெஹந்தி ரெண்டு வாங்கியிருந்தேன். ஒன்று பாப்பாவுக்கு வச்சு விட்டேன், இன்னொன்று வந்து அப்படியே இருக்குது. நான் இன்னும் வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கின திங்ஸ் எல்லாமே, ட்ரெஸ் அண்டு காஸ்மெட்டிக் திங்ஸ். அதுக்கப்புறம் இந்த ஹார்ட் மாதிரி வாங்கியிருந்தேன் பாப்பாவுக்கு கிளிப்பு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கினது. இதுக்கு மட்டும் ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரேட்டு, ஹெவி ரேட்டு. இது வந்து வளையல் நூற்றி இருபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவோட வளையல் வந்து ஐம்பது ரூபா. எல்லாமே சேர்த்து ஃபோர் ஹண்ட்ரட் செலவாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரில் பாருங்கள், மழை வந்துட்டு தான் இருக்குது. ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ், மழை வந்துட்டு தான் இருக்குது. இதில் எப்படி பட்டாசு வெடிக்கிறது, எப்படி செலிப்ரேட் பண்ணுறது பாருங்கள். இப்படி தான் இருக்குது நிலமை எங்கள் ஊரில். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கியிருந்தேன். துணிக்கு மட்டும் எவ்வளோ வந்துச்சு எனக்கு தெரியாது, ரிசப்ட் டேடிக்கு தான் தெரியும். ரெண்டாயிரத்தி ஐநூறு என்னமோ சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் காஸ்மெட்டிக் வந்து four hundred friends. So total three thousand செலவாயிடுச்சு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் நேற்று நைட்டு வாங்கியிருந்தோம். பதினெட்டாம் பத்தொம்போதாந்தேதி நைட்டு நேற்று தான் ஃப்ரெண்ட்ஸ் போய் வாங்கினோம். இன்னும் குர்த்திலாம் ஆல்ட்ரு பண்ணவே இல்லை, ஒன்றுமே பண்ணல. ஸோ அப்படியே போட்டுக்கலான்னு பார்க்குறேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கின திங்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களா, எப்படி தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, happy Deepavali எல்லாருக்குமே. நெக்ஸ்ட் விலாகில் வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். இந்த விலாக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.